அனைவருக்கும் வணக்கம். கடனில் மூழ்கிய ஸ்டாலின் திமுக அரசின் வெற்று விளம்பர பட்ஜெட்டில் ஒன்றுமில்லாததை அம்பலப்படுத்துவோம். தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரான அநீதிகளுக்கு நீதி கேட்போம். தமிழினமே சிந்திப்பீர், வாக்களிப்பீர் இரட்டை இலை என்பதை 7வது வாரமாக நடைபெறும் மாபெரும் திண்ணை பிரச்சாரத்திலே கழக புரட்சித் தலைவி அம்மா பேரவையின் சார்பில் இந்த மாபெரும் பிரச்சாரத்தை இன்றைக்கு ஸ்டாலின் மாடல் வெற்று விளம்பர பட்ஜெட்டில் எவருக்கும் எதுவும் இல்லை என்பதுதான் இன்றைக்கு இந்த ட்ரெண்டிங் ஆகி கொண்டிருக்கிறது. ஆகவே இன்றைக்கு நாம் தமிழ்நாட்டிலே மட்டுமல்ல, இந்தியாவிலேயே தலைப்புச் செய்தியாக விவாதிக்கப்படுவது நாம் இன்றைக்கு எதுவென்று பார்க்கிறோம். 2 தினங்களுக்கு முன்பாக தமிழ்நாட்டினுடைய இரும்பு மனிதர், 8 கோடி தமிழர்களுடைய ஒரே நம்பிக்கை, உலக தமிழர்களின் அடையாளம் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இந்திய தேசத்தினுடைய இரும்பு மனிதர் என்று வர்ணிக்கப்படுகிற மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை நேரிலே சந்தித்தது இன்றைக்கு இந்திய நாட்டிலே கவனத்தை ஈர்த்திருக்கிற தலைப்புச் செய்தியாக இருப்பது ஏன் என்று நாம் எண்ணி பார்க்கிறோம். தமிழகத்தினுடைய ஜீவாதார உரிமைகளான அவை நயமாக பக்குவமாக எடுத்து வைப்பதிலே வல்லவர், திறமையானவர் என்று பெயர் பெற்றிருக்கிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு தமிழகத்திற்கு கிடைக்க வேண்டிய அனைத்து உரிமைகளையும் பெற்றுத் தருவதற்காக அந்த சந்திப்பு நிகழ்ந்திருக்கிறது என்பதை இன்றைக்கு உலகத்திலே இருந்து வேண்டுமானால் அதை மறைக்க முயற்சிக்கலாம் தமிழகத்திலே ஆளுகிற அரசு. ஆனால் உண்மை ஒரு நாளும் மறைக்க முடியாது. மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்திலே நிலுவை நிதியை உடனடியாக வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து, SSA கல்வி திட்டத்திலே தமிழகத்திற்கு கொடுக்க வேண்டிய நிதியை உடனடியாக கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியும், அதோடு பல்வேறு திட்டங்களுக்கு மத்திய அரசிடமிருந்து காலதாமதமாகிக் கொண்டிருக்கின்ற நிதிகளை எல்லாம் உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்றும், தமிழக திட்டங்களுக்கு தேவையான நிதியை வழங்க வேண்டும் என்றும் தமிழ்நாட்டு மக்களுடைய நலனுக்காக முன்வைத்திருக்கிற கோரிக்கை நம்முடைய தாய் தமிழ்நாட்டின் இரும்பு மனிதர், இந்திய தேசத்தினுடைய சமஸ்தானங்களை எல்லாம் ஒன்றிணைத்த இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று போற்றப்படுகிற சர்தார் வல்லபாய் பட்டேலுடைய மறு வடிவமாக பார்க்கப்படுகிற மத்திய உள்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷாஜி அவர்களை 2 மணி நேரத்திற்கு மேலாக நம்முடைய தாய் தமிழ்நாட்டின் இரும்பு மனிதர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் சந்தித்து பேசியிருப்பது அவரவர் பார்வையிலே அவரவர் விருப்பத்திற்கு வேண்டுமானால் கருத்து சொல்லலாம். ஆனால் உலக பார்வையிலே, ஒட்டுமொத்த பார்வையிலே தமிழ் இனத்தின் நலனுக்காக அவர் முன்வைத்திருக்கிற கோரிக்கைகளை தமிழ்நாட்டு மக்களிலே எடுத்துச் செல்வது நம் ஒவ்வொருடைய கடமை. காலங்காலமாக தமிழ்நாட்டிலே கடைபிடிக்கப்பட்டு வருகின்ற இருமொழி கொள்கையை தொடர்ந்து கடைபிடிக்க வேண்டும் என்றும், நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு தமிழ்நாட்டிற்கு எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாதவாறு நடக்க வேண்டும் என்றும், அந்த தொகுதி மறுசீரமைப்பை தமிழ்நாட்டிற்கு எழுமுனையளவும் பாதிப்பில்லாமல் நடத்த வேண்டும் என்றும், தமிழ்நாடு நீர் பற்றாக்குறை மாநிலமாக இருக்கிறது, ஆகவே நதிநீர் இணைப்புக்காக கோதாவரி காவேரி இணைப்பு திட்டத்தை விரைந்து செயல்படுத்த வேண்டும் என்றும், நடந்தாய் வாழி காவேரி மேதகு ஜனாதிபதி குடியரசுத் தலைவர் உரையிலே இடம்பெற்ற விவசாய முதலமைச்சராக புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் அன்றைக்கு முன்மொழிந்து வழிமொழிந்து இந்த திட்டத்தினுடைய முக்கியத்துவத்தை கழிவுநீர் கலக்காமல் காவேரியை காப்பாற்றுகிற நடந்தாய் வாழி காவேரி திட்டத்தின் மூலம் ஒரு தொலைநோக்கு சிந்தனை, தீர்க்க தரிசனத்தை புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியாருடைய சிந்தனையிலே நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த திட்டத்தை செயலாக்கத்திற்கு கொண்டு வர வேண்டும். அதே போன்று காவேரி ஆற்றின் குறுக்கே மேகதாது அணை கட்டப்பட உள்ளதாக கர்நாடக அரசு தொடர்ந்து செய்தி வெளியிடுகிறது. உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி மத்திய அரசு நடவடிக்கை எடுத்து மேகதாது அணை கட்டுவதற்கு தடை ஏற்படுத்த வேண்டும். இன்றைக்கு எக்காரணத்தை கொண்டு மேகதாதுவை அணை கட்ட கர்நாடக அரசுக்கு மத்திய அரசு துணை போய்விடக் கூடாது என்றும், முல்லை பெரியாறு அணை நீர்மட்டம் ஏற்கனவே உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி 136 அடியிலிருந்து 142 அடியாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. அது மேலும் 142 அடியிலிருந்து 152 அடியாக உயர்த்துவதற்கு உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பின்படி அந்த அணையை பலப்படுத்த வேண்டும். தேவையான நடவடிக்கைகளை மத்திய அரசு எடுக்க வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் தமிழக ரயில்வே திட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதற்கு தேவையான நிதியை உடனடியாக விரைந்து செயல்படுத்த வேண்டும். அதோடு மட்டுமல்ல, இன்றைக்கு தமிழகத்தை உலுக்கிக் கொண்டிருக்கிற, அச்சுறுத்தி